இது ஆர்கே நகர் தொகுதி SIR கள ஆய்விற்காக வந்து இப்போ இருக்கக்கூடிய பகுதி வந்து நாற்பத்தி ஏழாவது டிவிஷன்னு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து பிஎல்ஓஸ் எல்லாருமே இங்கே ஆக்டிவாக அந்தந்த பார்ட்டில் தான் இருந்து ஒர்க் பண்ணணும். எங்கள் பிஎல்ஏ, இப்போ நான் பிஎல்ஏ ஒன் நான் அப்போ பிஎல்ஏ ஒன் இன்ஸ்ட்ரக்ட் நான் என்ன எங்கள் பிஎல்ஏ டூ கொடுத்துருக்கேன்னா கரெக்டாக ஐடென்டி பண்ணுங்கள். உங்களுடைய ஷிஃப்ட்டு டெத்து டெலிஷன் இப்போ ஆயிரம் ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் ஓட்டில் வந்து எழுநூறு எனுமரேஷன் ஃபார்ம் போயிருக்குன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த முந்நூறு என்னென்ன வந்து ஷிஃப்டட் எத்தனை, டெத்து எத்தனை, டபுள் என்ட்ரி எத்தனை அப்படின்றத, அதாவது ஏடிஎம்கே பிஎல்ஏ டூ இல்லாமல் எல்லா பிஎல்ஏஸும் அதில் வந்து இருந்து கோஆர்டினேட் பண்ணி கொடுக்கணும். இப்போ அதுக்கான வேலை தீவிரமாக போயிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு ஜோனலில் உட்கார வச்சு ஃபார்ம் கலெக்ஷன் ஃபார்மை வந்து போட்டு அதில் வந்து அப்லோட் பண்ணுறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து இப்போ எங்கள் பிஎல்ஏ டூவே இல்லாமல் அங்கே வந்து அதை வச்சு பண்ணும்போது எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்கும் அப்படின்றத உண்மைத்தன்மை வேணும். SIR அப்படின்னா இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து ப்ராப்பரான ஆக்சஸ் இருந்தால் மட்டும்தான். இப்போ கடந்த பத்து நாளாக மிக அருமையாக போயிட்டு இருந்தது. கடந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடி. அதில் வந்து ப்ராப்பராக ஒரு ஜென்யூனிட்டி வந்து அதில் வந்து கிடைக்கல. அதெல்லாம் இப்போ காலையிலேருந்து இந்த பகுதியில் வந்து டோட்டலாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு பார்ட் இருக்குங்க இந்த நாற்பத்தி ஏழு டிவிஷன். அந்த முப்பத்தாறு பார்ட்டையும் ஆய்வுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது எந்த ஏரியாலையும் பிஎல்ஓ இல்லை. ஏன்னா என்ன என்ன பண்ணால் ஒரு ஒருத்தர் ஒரு இதை சொல்கிறாங்க, அதில் வந்து ஒய்ஃபை கனெக்ட் ஆக மாட்டேங்குது எங்களுக்கு, அதனால் எங்கள் ஜோனில் வந்து உட்காந்து பண்ண சொல்கிறாங்க. அப்படின்னும் போது எங்கள் பிஎல்ஏ டூவை கூட்டிகிட்டு போகணும். டெத்து டபுள் என்ட்ரி ஷிஃப்டட் வந்து பிஎல்ஏ டூ சைன் பண்ணாதான் அப்லோட் பண்ணி கொடுக்கணும். அதை பார்த்தா தானே பண்ண முடியும், பார்க்காம நாங்கள் எப்படி நாங்கள் சொல்ல முடியும்? அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இது முறையான இதில் வந்து கடந்த ஒரு மூன்று நாட்களாக செயல்படவில்லை. அரசு இயந்திரம் வந்து அவங்க கையில் எடுத்து தவறுதலாக வந்து அதிகாரிகளுக்கு வந்து அறிவுறுத்தலின் பேரில் வந்து இது தப்பாக போயிடுற மாதிரி ஒரு பெரிய நிலையை உருவாக்கிட்டு இருக்கு. இன்னும் இன்னும் இது நாள் தொடர தொடர ஒரு பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு மாற்று இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து கலெக்ட் கலெக்ட் பூத் லெவல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அவங்க தான் கலெக்ட் பண்ணணும். பிஎல்ஓ தான் கொடுக்கணும், பிஎல்ஓ தான் வாங்கணும். இதுதான் விதி. நம்ம ஹெல்ப் பண்ணலாம், அக்சஸ் பண்ணலாம், கூட போயிட்டு சப்போர்ட் பண்ணி நீங்கள் கொடுங்க, அப்படி பிஎல்ஏ டூ ஆல் பார்ட்டி யார் வேணாலும் சப்போர்ட் பண்ணலாம்னா இது ஒரு வரமுறையெல்லாம் போயிட்டுருக்கு.